அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான, ஒரு வினோதமான, ஒரு பழமையான நம் முன்னோர்களின் சித்தர்கள் வழிபாட்டில் வந்த ஒரு அற்புதமான ஒரு கார்த்திகை திருநாளில் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தீபம் எங்கே ஏற்றுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம் கஞ்சமலை சித்தர் கோயில் அப்படின்னு கூட சொல்லாங்க. இந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா கூம்பு மலை, அதாவது பார்த்தீங்கன்னா கூம்புக்கென்று அந்த காலகட்டத்திலிருந்தே நம் முன்னோர்கள் விளக்கேற்றிட்டு வந்திருக்காங்க. இப்போ திருவண்ணாமலையில் எப்படி நெய் கொப்பரை வச்சு விளக்கேற்றுறாங்களோ, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த கஞ்சமலையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய விளையக்கூடிய மூலிகை மரங்களால் இந்த தீபம் ஏற்றுறாங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் அதுதாங்க உண்மை. இங்கே இருக்கக்கூடிய சித்தர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா சுமார் இரண்டாயிரம் அடி ஹைட்டில் இருக்குங்க. இந்த காடு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு முட்கள் நிறைந்த ஒரு காடுகள் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். பருவதமலை, சதுரகிரி மலை, வெள்ளிங்கிரி மலையில வந்து பார்த்தீங்கன்னா முட்கள் இருக்காது. ஆனால் இந்த மலையே முட்கள் நிறைந்த ஒரு காலங்கிநாதரால, திருமூலரால, போகரால வழிபடப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தலங்கள்ல இதுவும் ஒன்று. சித்தர் கோயிலுக்கு என்று பல வழிபாடுகள் இருந்தாலுமே ஆனால் இந்த கூம்பு மலைக்கு என்று ஒரே ஒரு வரலாறு தாங்க இருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மலை உச்சியில இங்க இருக்கக்கூடிய மரங்களை கொண்டு மூலிகைகள் கொண்டு ஒரு தீபம் ஏற்றுவாங்க. அந்த தீபத்தை ஏற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மரம் பத்திக்கிட்டு எரியும் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ அது மாதிரி நானும் இங்கே இருக்கக்கூடிய சேலம் சித்தர் கோயிலுக்கு ஒரு கடுமையான ஒரு மலைப்பாதையில் செப்பல் இல்லாமல் நான் ஏறிக்கிட்டு இருந்தேங்க. அங்கே இருக்கக்கூடிய மூலிகையை நம்ம காலில் மிதிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களும் குணமாகும் நமக்கு தெரியாமையே. நம் முன்னோர்களின் வழிபாடுல ஒரு பிரமிக்க வைக்கும் ஒரு வழிபாடு இந்த கோயிலில் இருந்துச்சு அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க. ஒருவேளை நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கூம்பு மலையில் இருக்கக்கூடிய கஞ்சமலை சிவனை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சி அடையும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தன்மையான காற்றை உங்களால் சுவாசிக்க முடியும்னு கூட சொல்லுவேங்க. இந்த மலைக்கென்று பல வரலாறுகள் இருக்குது அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். கடுமையான மலை ஏற்றத்தில் ரொம்பவே என்னால் ஏற முடியலை அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க. எதனால் நான் சொல்கிறேன்னா, பருவதமலை காட்டிலும் வெள்ளிங்கிரி காட்டிலுமே மிகவும் கடினமான ஒரு மலைப்பாதையாக இருந்துச்சு அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஆனால் இந்த மலை சின்னதாக இருந்தாலுமே ரொம்பவே மூலிகை நிறைந்த ஒரு மலைன்னு கூட நான் சொல்லுவேங்க. சஞ்சீவி மூலிகை இருக்கக்கூடிய ஒரு மலை அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். இங்கே இருக்கக்கூடிய காலங்கிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்றும் உயிருடன் இருக்கக்கூடிய இந்த கருவேலம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இந்த மலையோட காடு, இந்த வளம் வந்து பார்த்தீங்கன்னா கருவேல மரம் இல்லாத ஒரு அற்புதமான மூலிகை நிறைந்த காடுகள் மட்டும் இருக்கக்கூடிய, செடிகள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மலை அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். இங்கே இருக்கக்கூடிய பூக்களாக இருக்கட்டும் அல்லது புட்களாக இருக்கட்டுமே உங்கள் கால்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு மெடிடேஷன் பவர் அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க.
எதனால் நான் சொல்கிறேன்னா, இன்றுமே இங்கே இருக்கக்கூடிய காலங்கிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கார். பதினெட்டு சித்தர்கள்லேயே ஜீவசமாதி இல்லாத ஒரே ஒரு சித்தர் அப்படின்னா அது காலங்கிநாதர் அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க. இன்னைக்கு பழனி போகரை நம்ம எவ்வளவோ கொண்டாடுறோம். அந்த பழனி போகருக்கே குரு தான் இந்த காலங்கிநாதர். சரிங்க, இந்த காலங்கிநாதருக்கு குரு தான் திருமூலர், திருமூலருக்கு குரு தான் நம்மளுடைய சிவபெருமான் அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க. இந்த மூன்று பேரும் ஆதிக்கம் செய்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு மலை, ரகசியம் நிறைந்த மலை, சஞ்சீவி மூலிகை இருக்கக்கூடிய ஒரு மலை தான் இந்த கஞ்சமலை அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க. முக்கியமாக கஞ்ச மலையினாவே மிகவும் பிரம்மாண்டமான சித்தர்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மலை. நீங்கள் தமிழராக இருந்தீங்கன்னா இந்த மலையை உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் ஏறுங்க அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க. எதனால் நான் சொல்கிறேன்னா, ஜீவசமாதி இல்லாத காலங்கிநாதர் இன்றும் உயிருடன் நடமாடக்கூடிய ஒரே ஒரு மலை தான் இந்த கஞ்சமலை அப்படின்னு கூட சொல்லுவேங்க. அதனால தான் இன்றுமே இந்த காலகட்டத்தில் கூட இங்கே இருக்கக்கூடிய இந்த மலைப்பாதை ரொம்பவே கடினமாக இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன். நான் வீடியோ ரொம்பவே ஷார்ட்டாக போடணும் அப்படின்னு சொல்கிறனால ஓரளவுக்கு இருக்கிற வீடியோ மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஏன்னா என்னால் முழுமையான வீடியோ எடுக்க முடியல, அவ்வளோ கடினமான ஒரு மலைப்பாதை அப்படின்னு கூட சொல்லுவேங்க. இந்த மலையை நீங்கள் ஏறிட்டீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ சாதிக்கலாம் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். எதனால் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் பர்வத மலையை ஏறின ஏறினதை விட பல மடங்கு கடினமாக இருக்கக்கூடிய ஒரு மலை அப்படின்னா இந்த கஞ்ச மலை அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க. நீங்கள் வெள்ளிங்கிரியாக இருக்கட்டும், சதுரகிரியாக இருக்கட்டும், அல்லது ப பர்வத மலையாக இருக்கட்டும், அல்லது எப்படி சொல்கிறது நம்ம அகத்தியர் மலையாக இருக்கட்டும், ஆனால் அதை விட மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மலை தான் இங்கே இருக்கக்கூடிய கஞ்சமலை. எதனால் நான் சொல்கிறேன்னா, திருமூலர், காலங்கிநாதர், சிவபெருமான் வாழ்ந்த ஒரு அற்புதமான மலை, இன்றும் சஞ்சீவி மூலிகை இருக்கக்கூடிய ஒரு மலை அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஒரு வழியாக நான் இந்த மலை உச்சியை ஏறிட்டேன். அப்படி ஏறும்போது அங்கே இருக்கக்கூடிய கஞ்சமலையார் சிவனை வழிபட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய மூலிகை காத்துகள் நிறைந்த அந்த காற்றை சுவாசிச்சுட்டு இங்கே நீங்களே பாருங்கள், உங்களுக்கு நேராக ஒரு குத்தாரி மாதிரி, அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மரங்கள், செடிகள், இதில் சஞ்சீவி மூலிகை கூட இருக்கலாம், பலவிதமான ஆயிரக்கணக்கான மூலிகளை ஒன்று சேர்த்து எரிக்கும் போது அந்த எரிச்சல்ல இரு அந்த நெருப்புலேருந்து வரக்கக்கூடிய பறக்கக்கூடிய சாம்பல், அந்த சாம்பல் தாங்க திருநீர்.
இன்னும் ரெண்டு நாள் இருக்குண்ணா.
அந்த திருநீரை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், ஆடு மாடு வீட்டில் இருக்கிறவங்களோட நெத்தியில் நீங்கள் இடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூலிகை தன்மை உங்கள் குடும்பத்தில் பட்டு உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகள் தீரும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஐதீகம். எதனால் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் விளக்கில் ஏற்றுறதா இருக்கட்டும், திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா நெய் கொப்பரையில் ஏற்றுறதை விட மிகவும் பழமையான ஒரு மூலிகையில் ஏற்றின இந்த விபூதியை உங்கள் வீட்டுக்கு கொண்டு போனீங்கன்னா மாபெரும் மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது நம் முன்னோர்களின் ஒரு வழிபாடுங்க. ஸோ மறக்காமல் இங்கே இருக்கக்கூடிய கஞ்சமலையார் சிவனை நம்ம வழிபட்டுட்டு நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மூலிகையை அவங்க பற்ற வைக்கிறதுக்கு உண்டான நேரம் ரொம்பவே வந்துட்டு இருந்துச்சுங்க. கடினமான மலைகள் இருந்தாலுமே இந்த பச்சை மரம் எப்படி பற்றிக்கிட்டு எரியும் அப்படிங்கிற ஒரு பார்வையில் நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
வெளிச்சமே வரல.
ஆனால் அது எனக்கு ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. பச்சை மரம் பற்றிக்கிட்டு எரியும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல உணர்ந்தேன். இப்போ நீங்களே அதை பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களால் முடிஞ்ச ஒரு ரெண்டு நம்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எதனால் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஷேர் பண்ணும்போது இந்த வழிபட்ட தலங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஒரு எப்படி சொல்கிறது டெவலப்மெண்ட் ஆகும் அப்படின்னு கூட நான் சொல்கிறேன். இந்த மூலிகை விபூதியை நீங்கள் இடும்பொழுது ரொம்பவே ஒரு பழமையான நம் முன்னோர்களின் வரலாறை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சுமார் மூணாயிரம் வருடம் பழமையான ஒரு கோயில் தான் நம்ம கீழே இருக்கக்கூடிய சித்தேஸ்வரன் கோயில் அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க. இங்கே நீங்களே இந்த அற்புதமான காட்சியை பாருங்கள். பச்சை மரம் பத்திக்கிட்டு எரியும் அப்படிங்கிறது இங்கே நீங்கள் பார்க்க முடியும். இந்த மரம் முழுமையாக எரியிற வரைக்கும் இங்கே இருக்கிறவங்க இங்கே இருப்பாங்க. எதுக்காக அவங்க இங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த சாம்பலை அவங்க எடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா சாம்பல் அப்படின்னு சொல்கிறத விட விபூதியாக அந்த நீர்கள் மாறும். அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரம் அந்த செடி கொடிகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா பத்திக்கிட்டு எரியும் பொழுது அதில் உருவாகக்கூடிய சாம்பல் தான் கீழே இருக்கக்கூடிய இந்த சித்தேஸ்வரருக்கும் இந்த சிவபெருமானுக்கும் நம்ம வணங்கிட்டு கும்பிட்டுட்டு நம்ம நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ மறக்காமல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஏற வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு மலை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை நீங்கள் வழிபட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், தீராத நோய்களும் தீரும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற இந்த சாம்பல் தாங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பெரிய அந்த பச்சை மரங்கள் எரிஞ்சு உருவாக்கக்கூடிய இந்த சாம்பலை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது மாபெரும் மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்கிறது நம் முன்னோர்களின் வழிபாடு. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.